அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு, உங்கள் ஜாதகத்தில் கிரக பலம் எப்படி இருக்கிறது. 9 கிரகங்களும் ஒரு ராசியில் ஒரு ஜாதகத்தில் எந்த அமைப்பில் இருக்குன்னு முத பார்க்கணும். 9 கிரகங்களில் ராகு கேதுக்கள் ஆப்போசிட்டாக இருக்கும். மற்ற 7 கிரகங்களும் எந்த வகையான அமைப்பில் இருக்கிறது? ஆட்சியாக இருக்கா, உச்சமாக இருக்கா, மூல திரிகோணமாக இருக்கா, நட்பு வீட்டில் இருக்கா, நீசமாக இருக்கா, அஸ்தங்கமாக இருக்கா, வக்கரமாக இருக்கா, பகையாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்குறது ரொம்ப முக்கியம். ஒரு ஜாதகத்தில் அதிகமான கிரகங்கள் வலிமையாக இருந்தால் அந்த ஜாதகம் உண்மையிலேயே நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும். காரணம் என்னன்னா, வலிமையான கிரகங்கள் தன்னுடைய தசாபுத்தி காலகட்டத்தில் ஜாதகத்தில் மிகப்பெரிய மாற்றங்களை கண்டிப்பாக தரும் அப்படிங்கிறதுல சந்தேகம் வேணாம். அப்போ கிரகங்களின் வலிமை நன்றாக இருந்தால் உங்கள் ஜாதகம் பலமான ஜாதகம்தான். நன்றி.